Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து சீனியர்களாக இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் அசைக்க முடியல. குறிப்பிட்டு இப்போ ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன். வேலுமணி, தங்கமணி, அதே மாதிரி சி வி சண்முகம். ஸோ குறிப்பிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூக்கு நுழைச்சாருன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து செக் வச்சிருவாங்க. ஸோ அதனாலவே அமைதியாகவே காமாவே இருக்காரு. பாஜகவோட கூட்டணியை விட்டு விலகி வந்தாலுமே பாஜக பெரிய லெவலில் விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா மத்தியில் திருப்பி ஆட்சிக்கு வரும்போது மிகப்பெரிய பிரச்சனை சம சந்திக்க ஒரு சூழ்நிலை வந்துருன்ற மாதிரி பயம். இந்தியா கூட்டணி ஜெயிக்காத, அப்போ வந்து என்டிஏ கூட்டணி ஜெயிக்குமான்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, யார் மத்தியில் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நன்மை பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி ஒரே விஷயத்த சொல்லிட்டாரு. ஸோ பாஜகவை பெரிய லெவலில் எதிர்க்கவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டச்சில் தான் இருக்கா, தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி பாஜக எதிர்த்தாருன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட வகையில் செக் வைக்க முடியும். டெண்டர் வழக்கில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திர தவறான தகவல் கொடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த விஷயத்தை எடுக்கலாம். ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஈடி வழக்கும் இருக்குது. இதெல்லாம் தூசி தட்டி எடுத்தனா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி உட்பட அவர் மகனும் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வேலுமணியே பார்த்தீங்கன்னா சுமூகமாக வந்து பாஜகவோட பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.